நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய வேட்பாளர் பட்டியல் வந்து அறிவிச்சிட்டாங்க. எங்கள் கட்சியின் சார்பாக இவங்க தாங்க போட்டி போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அறிவிச்சிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட யார் யாரெல்லாம் கூட்டணியில் இருக்கிறாங்களோ அந்த கூட்டணி கட்சிகளும் கூட தங்களுடைய வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. எங்கள் சார்பாக இவங்க தாங்க போட்டி போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் அறிவிச்சிட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தங்களுடைய வேட்பாளர் யார் அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க. அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் எல்லாருமே சூப்பரான வேட்பாளர்கள். ஆனால் ஒரே ஒருத்தரை தவிர சமூக வலைத்தளங்களில் அந்த ஒற்றை நபருக்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்து கிளம்பி இருக்கின்றது. சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக இருந்து கொண்டிருக்கின்றார் இந்த வேட்பாளர். அவர் ஒரு ஆளை மட்டும் மாற்றுங்க போதுங்க, அவரை மட்டும் மாற்றிட்டீங்க அப்படின்னா நாற்பதுக்கு நாற்பது வந்து வெற்றி அடையலாம். அவரை நீங்கள் மாற்றலை அப்படின்னா சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய இழுக்கு ஏற்பட்டுவிடும். அவர் மிகப்பெரிய ஜாதி வெறியங்க. அவர் வந்தார் அப்படின்னா வந்து கலவரங்கள் மேற்கொள்ளும், ஜாதிய பிரிவினைவாதங்கள் தொடர்ச்சியாக ஏற்பட்டுட்டே இருக்கும், ஜாதிய படுகொலைகள் கூட நடக்கும். அதனால் அவர் தயவு செஞ்சு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாருமே சமூக வலைத்தளங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. அதே மாதிரி பர்டிகுலராக அந்த கூட் கூட்டணி கட்சி இருக்குது தெரியுமா, அந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவருக்குமே கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ அந்த வேட்பாளர் யார் அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
kongu nadu மக்கள் தேசிய கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்சி. இந்த கட்சியுடைய தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா ஈஸ்வரன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர். ஸோ நம்ம வந்து அந்த கட்சியினுடைய தலைவரை நம்ம குறை சொல்ல போகிறது கிடையாது. அந்த கட்சி யாரை மையப்படுத்தி அரசியல் பண்ணுறாங்களோ அவங்கள நம்ம குறை சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா எல்லாருமே ஜாதிவர்களாக இருக்க மாட்டாங்க. சமூக நீதி சிந்தனை கொண்ட மனிதர்களும் அந்த கட்சியில் இருக்க தான் செய்வாங்க. அந்த மக்களுமே சமூக நீதி சிந்தனை கொண்ட மக்களாக இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம ஒட்டுமொத்தமாக யாரும் அக்யூஸ் பண்ண விரும்பலை. அந்த கட்சியில் பயணிக்கின்ற surya moorthi என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், இவர் தான் அந்த கட்சியினுடைய இளைஞரணி செயலர் அப்படின்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. ஸோ surya moorthi என்று சொல்லப்படுகின்ற நபர். இந்த surya moorthi தான் பல மேடைகளில் பகிரங்கமாகவே தலித் மக்களுக்கு எதிராக வன்மத்தை கக்கும் விதமாக பேச்செல்லாம் பேசியிருக்காரு. யாராச்சும் வந்து எங்கள் வீட்டு பெண்களை காதலிச்சிங்க அப்படின்னா கருவறுப்பேன், கொலை செய்யவும் கூட தயங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே பகிரங்க மிரட்டல் விடுத்த ஒரு நபர் தான் surya moorthi என்று சொல்லப்படுகின்ற நபர். இந்த சூரியமூர்த்தியை தான் இந்த kongu nadu மக்கள் தேசிய கட்சி என்ன பண்ணியிருக்காங்க, நாமக்கல் தொகுதியினுடைய வேட்பாளராக வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னடா சும்மா அடிச்சு விட்றியான்னு கேட்குறீங்களா? இல்லை, அப்படிலாம் கிடையாது. ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுகிறேன். அவர் பேசின அந்த ஸ்பீச் கூட இப்போ நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள்.
எடுக்கிற நாய் நீ அந்த அளவுக்கு பேசுனா நான் பத்து வீடு படி அளக்கிறவன். அவனுடைய தாயினுடைய கருவிலே வளரும் போது தாயோடு கருவறுப்போம். எங்க ஒண்ணுங்க அடுத்தவன் கார்லையும் பைக்கிலே தோல்ல கை போட்டு பார்த்துக்கிட்டு இருப்போமா? எங்களுடைய சமுதாயத்துடைய பெண்களை கை வைத்தால் அங்கே கருவிலே வேறறுப்போம். திருப்பி அந்த பெண்ணை கூப்பிட்டு, நீ காதலித்ததால் அவன் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் அவனை மறந்துவிடு, இல்லை என்றால் அவனை பள்ளிவளையம் பாலத்திலே அறுத்து வீசி விடுவேன் என்று சொன்னேன். அதோடு அந்த காதல் முறிந்தது. காவல்துறை நினைக்கிறா தீவிரவாதத்தை வளர்க்கிறேன், வளர்க்கிறான்.
பார்த்தீங்களா, எவ்வளோ வன்மங்கள் இருந்தால், தலித் சமுதாய மக்கள் மேலே எவ்வளோ வெறுப்புகள் இருந்தால் இவர் இந்த மாதிரி ஒரு ஸ்பீச் வந்து பேசுவார். ஸோ அந்த மாதிரி கருவு அறுப்பேன் அப்படின்னு பேசுகிறார் அப்படின்னா எவ்வளோ ஒரு ஜாதி வெறி பிடித்த ஒரு மனிதராக வந்து இவர் இருப்பார். ஆக்சுவலாக surya moorthi என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் வந்து பாஜகவில் இருக்க வேண்டிய ஒரு நபர். ஏன்னா பாஜக என்ன பண்ணுவாங்கன்னா மதத்தை வைத்து அரசியல் பண்ணுவாங்க. மதத்தை வைத்து அரசியல் பண்ணால் கூட ஓரளவு ஏற்றுக்கலாம், சரி அவங்க மதவாதிகளாக இருக்கிறாங்க அப்படின்னு ஏற்றுக்கலாம். ஆனால் இவங்களுடைய பாஜகவுடைய அஜெண்டா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்லாமியர் என்று சொல்லப்படுகின்ற அந்த இஸ்லாமிய மதத்தின் மீது வெறுப்புகளை விதைத்து அதன் மூலமாக தன் மக்கள் எல்லாத்தையுமே அணி சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி வெறுப்பு அரசியலை மையப்படுத்தி அரசியல் பண்ணுறாங்க. பாமகவும் அதே மாதிரி தான். பாமகவும் அதே மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா, தலித் மக்களை கையை காட்டி கையை காட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, தலித் மக்கள் மீது வெறுப்பு அரசியலை கட்டவிழ்த்து விட்டு, பாரு அவன் எப்படி பண்ணுறான், பாரு இவன் எப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி வெறுப்பு அரசியலை விதைத்து அதன் மூலமாக அந்த மக்களை அணி திரட்டுவதற்காக வேலை பார்ப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட அதே அஜெண்டால தான் surya moorthi என்று சொல்லக்கூடிய நபரும் கூட இயங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறார், தலித் மக்களை வந்து விரோதிகளாக காட்டி காட்டி அவங்க வீட்டு பெண்கள் அவங்க வீட்டு பெண்கள் வந்து தவறாக சித்தரிக்கும் விதமாக, தலித் மக்கள் எல்லாருமே வந்து இவங்களை எங்கள் வீட்டு பெண்களை கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சித்தரிக்கும் விதமாக தலித் மக்களை காட்டி காட்டி வெறுப்பு அரசியல் மூலமாக தன்னுடைய மக்கள் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ண பார்க்குறாரு. இது ரொம்ப தவறான விஷயம் இல்லையா? உங்களுடைய மக்களுக்கு நல்ல சித்தாந்தங்கள், நல்ல கருத்தியல் எல்லாமே சொல்லி அதன் மூலமாக தான் தன்னுடைய மக்கள் எல்லாத்தையுமே அரசியல் படுத்தணும். ஆனால் வெறுப்பு அரசியலை விதைத்து அதன் மூலமாகத்தான் என்னுடைய மக்கள் எல்லாத்தையுமே நான் அணி திரட்டுவேன் அப்படின்றது எவ்வளோ பெரிய அபத்தமான விஷயம். சரிப்பா, இது வந்து ஒரு பழைய வீடியோப்பா, பார்த்தாலே தெரியுது ரொம்ப பழைய வீடியோ. அந்த பழைய வீடியோ போட்டு இப்போ வந்து அவர் வந்து ஒரு தவறாக சொல்கிறியே, இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா அப்படின்ற மாதிரி சில பேர் பேசுவாங்க. இப்போ கூட திருந்திருக்கலாம்ல, திருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, அதனால் வந்து நீ பழைய வீடியோலாம் தூக்கிட்டு வராதப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்டாக இன்னொரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், இந்த வீடியோ பாருங்கள்.
அனைத்து சமுதாயத்தினுடைய சகோதரிகளை கட்டி அணைப்பேன் என்று கோஷம் வந்து கொண்டிருக்கின்றது. கட்டி அணைப்பேன் என்கின்ற சொல்லுகின்ற கரங்களை வெட்டி எடுப்பேன் என்ற இந்த நேரத்திலே நான் ஏற்கனவே பெருந்துறையில மயில் வழக்கில் இருபத்தி ஒரு நாள் ஜெயிலில் இருந்திருக்கிறேன். இந்த வழக்கு நீதிமன்றம் என்னுடைய பொதுச் செயலாளருடைய கண் அசைவுக்காக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கொங்கு மண்டலத்திலே அல்ல, எந்த பகுதியிலே என்னுடைய சகோதரிக்கு ஒரு பிரச்சனை என்றால் தீரன் படை தட்டி எறிவோம், வேட்டி எறிவோம் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ வீடியோ பார்த்தீங்களா? இது வந்து இரண்டாவதாக அந்த வீடியோ. இந்த வீடியோலும் கூட அவர் என்ன பண்ணுறாருன்னா வன்மத்தை கக்கும் விதமாகத்தான் தன்னுடைய ஸ்பீச்செல்லாம் பேசுகிறாரு. அதாவது வந்து திருந்திருப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா அவர் திருந்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனிதராகத்தான் அவர் வந்து தென்படுகின்றார். அவர் இன்னமும் கூட ஜாதி வரியோட தான் இருக்கார் அப்படின்றதுக்கு ஆதாரத்தின் அடிப்படையில் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே சொல்கிறேன். அதாவது நாமக்கல் தொகுதியில் எந்த சமுதாய மக்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று அருந்ததியின சமுதாய மக்கள், இன்னொன்று வந்து கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள். ஸோ இவங்க தான் ரொம்ப அதிகமாக வசிக்கிறாங்க. இப்போ நீங்கள் தேர்தல் கூட்டணி எடுத்துங்க, தேர்தல் என்று அறிவித்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாமே இருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாத்தையுமே போய் ஒவ்வொரு வேட்பாளர்களும் போய் சந்திச்சு என்ன பண்ணுவாங்க, சால்வையை போட்டு ஒரு மரியாதை நிமித்தமாக வந்து சந்திச்சுட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுடைய வாக்குகள் நமக்கு தேவை என்ற ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னைக்கு கூட முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் உதயநிதியை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அதுமாதிரி முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களை வந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து சந்திச்சு ஆதரவு வந்து கேட்டிருக்காங்க. கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, பட் இருந்தாலும் ஒரு மரியாதை நிமித்தமாக போய் சால்வையை போட்டு அவங்க போய் சந்திச்சு சரிசமமாக உட்காந்து பேசி, சரி இந்த மாதிரி வந்து ஏன்னா ஃப்ரேம் பண்ணி காட்டிக்கிறது, பாருங்க நான் திருமாவளவன் அவர்களுக்கு ஆதரவாக தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிறது, திருமாவளவனுடைய அன்பை பெற்ற நபர் நான் தான் பாருங்க அப்படின்ற மாதிரி காட்டிக்கிறது. ஏன்னா இது வந்து ஒரு ஓட் பாலிடிக்ஸ். ஸோ அந்த மாதிரி ஓட் பாலிடிக்ஸுக்கு கூட இவர் இருக்காரு தெரியுமா, யார்? surya moorthi என்று சொல்லக்கூடிய நபர். அவர் அந்த பகுதியில் வசிக்கின்ற தலித் சமுதாய மக்கள் இருப்பாங்க தெரியுமா, அந்த பகுதிக்கு போகவே இல்லை. அதே மாதிரி அந்த பகுதியில் தலித் சமுதாய மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்கள போய் இன்றளவும் கூட சந்திக்கவே இல்லை. இப்போ கூட மதுரையில் சு வெங்கடேசன் அவர்கள் இந்த மாதிரி வேட்பாளர் என்று அறிவித்த உடனேயே எங்களோட பகுதிக்கு வந்தார். எங்களோட பகுதிக்கு வந்து எங்கிட்டலாம் வந்து பேசினாப்புல. அதே மாதிரி ஒவ்வொரு பகுதிகளுக்கும் போய் பேசிட்டு வராரு. அது எந்த ஜாதி எந்த மதம்லாம் பார்க்கறது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வாக்கு வங்கிகள் இருக்கின்ற பகுதிகள் எதுவோ அந்த பகுதிகள் எல்லாத்தையும் போகிறாரு. வாக்கு வங்கிகள் இல்லாத பகுதிகளுக்கும் போகிறாரு. போய் வந்து மரியாதை நிமித்தமாக வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலர் போய் சந்திக்கிறாரு, தொகுதி செயலாளர் சந்திக்கிறாரு, பகுதி செயலாளர் சந்திக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி எல்லா கட்சி எல்லா கட்சியும் இருப்பாங்க இல்லையா, எல்லாத்தையுமே சந்திக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கூட இந்த surya moorthi என்று சொல்லக்கூடிய நபர் வந்து அந்த பகுதியில் வசிக்கின்ற தலித் சமுதாயத்தை சார்ந்த மாவட்ட தலைவர்களையோ தொகுதி ப தொகுதி பகுதி தலைவர்களையோ போய் சந்திக்கவே இல்லையாமா. ஸோ அந்தளவுக்கு ஜாதி வெறி பிடித்த ஒரு மனிதராக இந்த ஈஸ்வ சாரி இந்த surya moorthi என்று சொல்லக்கூடிய நபர் வந்து இருக்கிறார். இன்னொரு விஷயம் சொல்லவா, tamil puligal katchi சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு வந்து நடத்தி காட்டினாங்க. அதாவது நாமக்கல்ல வந்து ஒரு மிகப்பெரிய மாநாடு. அந்த மாநாட்டில் அவங்களுடைய துண்டறிக்கை இருக்குது தெரியுமா, தமிழ் புலிகள் கட்சியினுடைய துண்டறிக்கை. அந்த துண்டறிக்கையில் வந்து சூரியமூர்த்தியுடைய பெயரும் கூட போட்டிருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய இலக்கு என்ன, நம்ம எல்லாருமே சமம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இலக்கு. இவங்க ஜாதி பெருமை பேசலை, சுயசாதி பெருமை பேசலை, இவங்க பெருமைகளை பேசி பேசி பிற சமுதாய மக்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு எதிரிகள் மாதிரி சித்தரிக்கிற வேலை பார்க்கல. யார்? தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாருமே ஓரளவுக்கு இணக்கமாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக துண்டறிக்கையில் இவருடைய பெயரையும் போட்டிருக்காங்க, surya moorthi அவருடைய பெயரையும் போட்டிருக்காங்க. அந்த தொகுதியில் தான் கூட்டமே நடக்குது. ஆனால் அந்த துண்டறிக்கையில் பேர் போட்டிருந்த போதிலும் கூட surya moorthi வந்து அந்த மாநாட்டுக்கு போகவே இல்லை.
மாநாடுக்கு போகாததற்கான காரணம் என்ன? ஜாதி வெறி தான், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது இந்த மேடைகள் எல்லாத்துலேயுமே வந்து உனக்கு நான் சரிசமமாக உட்காரணுமா, இல்லை எனக்கே சரிசமமாக நீ உட்காருவியா, அப்படிலாம் வர முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஜாதி வெறியின் அடிப்படையில் தான் இந்த surya moorthy வந்து அந்த கூட்டத்துக்கு போகவே இல்லையாமா. அப்போ எந்த அளவுக்கு ஒரு ஜாதி வெறி பிடித்த நபராக இருந்து கொண்டிருக்கின்றார். சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கூட்டணிக்குள்ள இப்பேற்பட்ட ஒரு நபர் இருக்கிறார் அப்படின்னா, நாளைக்கு ஒரு வெற்றி பெற்று வந்தார் அப்படின்னா கண்டிப்பான முறையில் தலித் சமுதாய மக்களை வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியில் தான் ஈடுபடுவார். தலித் சமுதாய மக்களுக்கு எதுவுமே கண்டிப்பான முறையில் செய்ய மாட்டார். ஏன்னா ஒரு அப்பட்டமாகவே என்ன பண்ணுறாரு, வெறுப்பு அரசியல் பண்ணுறாரு. நீ தனி நான் தனி, நீ எல்லாருமே என்ன பண்ணா எங்கள் வீட்டு பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணிட்டு கூட்டி போயிடுற, அதனால் வந்து நீ என்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஜாதியை வந்து ஒருங்கிணைக்கின்ற வேலையை பார்க்குறாரு. வெறுப்பு அரசியல் மூலமாக ஒருங்கிணைக்கின்ற வேலையை பார்க்குறாரு. ஸோ எப்பேற்பட்ட நபர் நாளைக்கு வந்து எம்பியாக வந்தார் அப்படின்னா என்னவாகும்? ஸோ அந்த கட்சியினுடைய தலைவர் ஈஸ்வரன் அவர்கள் கண்டிப்பான முறையில் மறுபரிசீலனை செஞ்சு இந்த வேட்பாளரை மாற்ற வேண்டும் அப்படின்றதான் ஒட்டுமொத்த மக்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னொரு விஷயத்தை வந்து பேசிக்கான விஷயத்தை சொல்லிடுறேங்க. தலித் சமுதாய மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பு என்னங்க? உச்சபட்ச எதிர்பார்ப்பு என்ன? ரொம்பலாம் கிடையாது. உச்சபட்ச எதிர்பார்ப்பே வந்து டேய் உனக்கு நான் சமண்டா, அவ்வளோதான், சிம்பிள். உச்சபட்ச எதிர்பார்ப்பே உனக்கு நான் சமந்தான், எனக்கு நீ சமந்தான், யாரும் யாரோட உயர்ந்தவரும் கிடையாது, தாழ்ந்தவரும் கிடையாது. சரிங்களா? இதுதான் உங்களுடைய கான்செப்டே. ஸோ அந்த கான்செப்டே உன்னால் ஏற்றுக்கிற முடியலையே, அந்த கான்செப்டே நீ ஏற்றுக்கிறாதன் விளைவாகத்தான் நீ மாநாட்டுக்கு போகவே இல்லை. இன்ன வரைக்கும் கூட வந்து அந்த தலித் சமுதாய மக்கள் வாழுகின்ற அந்த பகுதிக்குள்ளே மாவட்ட தலைவர்களையோ இல்லாட்டி வந்து பகுதி தொகுதி தலைவர்களையோ போய் இன்ன வரைக்கும் கூட சந்திக்கவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஜாதியை பிடித்த மனிதராக இருந்து கொண்டிருக்கின்றார். இறுதியாக சொல்கிறாருந்தா சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய இழுக்காக இருந்து கொண்டிருக்கின்ற நபர் தான் surya moorthy என்று சொல்லப்படுகின்ற நபர் என்பதனை கூறிக்கொண்டு அவரை தயவு செஞ்சு மாற்றுங்க என்பதையும் கூறிக்கொண்டு தமிழக அரசாங்கம் ஏன் நம்ம ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பான முறை இதுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.